நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தமிழ் சினிமாவில் வந்து டைட்டில்கள் பஞ்சம் ஏற்பட்டுருச்சோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பழைய படங்களோட டைட்டில்ஸ் வைப்பாங்க. சில ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவோட மாஸ் நமக்கும் இருக்கணும், நமக்கும் கிடைக்கணும், அந்த ஹீரோவோட ரசிகர்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணணுன்ட்டு கதைக்கு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ அவங்களோட டைட்டில்ஸை வச்சுருவாங்க. அதை பற்றின ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. நம்ம அதை பற்றி நான் பல வீடியோக்கள் பேசியிருக்கோம். அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா சிவகார்த்தியோட படங்களோட பாதி படங்களுக்கு மேலே டைட்டில்ஸ் வந்து வேற ஹீரோக்களோட டைட்டில்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ sudha kongara இயக்கத்தில் அவர் ஒரு புதிய படம் நடிக்கிறாரு. இந்த படம் வந்து சூர்யா நடிக்கதா இருந்து அவர் வெளியேறின படம் தான் புறநானூறு. அந்த படம் தான் sivakarthikeyan நடிக்கிறதா எல்லாரும் தெரிஞ்சுது. ஆனால் நம்ம sudha kongara ஒரு விஷயத்தை தெளிவாக இருந்தாங்க, புறநானூறு அப்படிங்கிற டைட்டிலை மட்டும் நம்ம வைக்கவே வேணாம் அப்படின்னு. ஏன்னா அந்த டைட்டிலுக்கான என்ஓசி சூர்யா தயாரிப்பு நிறுவனமான 2D entertainment தான் வச்சுருக்காங்க. ஒரு சாரா என்ன சொல்கிறாங்கன்னா, sudha kongara அந்த டைட்டிலை வந்து என்ஓசி வாங்கிட்டாங்க சூர்யா கிட்ட இருந்து அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் இல்லை இல்லைங்க, சூர்யா கிட்ட இருந்து என்ஓசி அவங்க வாங்கவே இல்லை, சூர்யாவுடன் ஏற்பட்ட கசப்பால் அப்படியே இருக்குங்கிறாங்க. எது எப்படியோ sudha kongara வேற டைட்டில் வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அந்த டைட்டில் என்னங்கிறது தெரிய வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய பெரிய ஹீரோ நடித்த ஒரு படம், பெரிய பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதிய படம், மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி படம், தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட ஒரு படம்னே சொல்லலாம். அந்த படத்தோட டைட்டில் தான் வச்சுக்கோங்க. படத்தின் பெயர் பராசக்தி. நம்ம கலைஞரின் கைவண்ணத்தில், கதை வசனத்தில், செவாலியே சிவாஜி கணேசனின் அறிமுக நடிப்பில், அசத்தலான நடிப்பில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் வெற்றி படம். ஸோ அந்த படத்தோட டைட்டில் தான் sudha kongara தான் sivakarthikeyan வைத்து எடுக்கும் படத்திற்கு டைட்டிலாக வச்சுருக்காங்களாம். ஏன்னா பராசக்தி அப்படிங்கிறதே ஒரு புதிய எழுச்சிக்கான ஒரு விஷயம்தான். ஸோ அதனாலையும் இந்த படம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்டது அப்படிங்கிறனால தான் பராசக்தி அப்படிங்கிற டைட்டில் வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதாவது இந்த கதை 1965வது வருடம் நடக்கக்கூடிய கதை, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். ஸோ அதனாலேயே பராசக்தின்னு வச்சுட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இந்த டைட்டில் மாதிரியே படமும் வேற லெவலில் தீயா நெருப்பு மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்னு.